Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதிர்கட்டம், அதற்கான விடை தான் நீங்கள் அனுப்பணும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புதிர்கட்டத்திற்கான கட்டங்களின் எண்ணிக்கை ரெண்டு. அதில் முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு சா அப்படிங்கிறது. சா அப்படிங்கிற அந்த எழுத்தை தொடங்குற மாதிரி இருக்கக்கூடிய விடை தான் அது. இரண்டு எழுத்து சொல் தான் அது. இப்போ நான் புதிர்கட்டத்திற்கான குறிப்பை சொல்கிறேன். நாம் இது மேலே நடந்து போகலாம். நாம் இது மேலே நடந்து போகலாம். மிதிவண்டி, motor bike, car, lorry, bus இது மாதிரி வாகனங்களும் இது மேலே போகும். ரொம்ப எளிமையானது தான் நண்பர்களே. உங்களுடைய விடைகளை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.